உனக்கு என்ன ஆணவம் அடி உனக்கு! என்னையே துணிந்து விட்டாயா? தெருவீதியில் நாட்டியமாடிக்கொண்டால் தொப்புளை காட்டிக்கொண்டு இருக்க இடம், உண்ண உணவு, படுக்க பாய் கொடுத்தேன். என்னையே கொல்ல துணிந்து விட்டாய். உன்னை விடுவேனா? பொறுத்திருந்து வாழனார்.
எப்ப வந்தீங்க மாம்? ஏய் அவரு நீ எப்ப வந்த?
சரி விடு, யாரை கட்டி பிடிச்சா நான் விடு, நான் தானே, வேற யார் வந்துட்டா?
ஏ அவரு, ஏ
யார்? நான் அவருன்னு சொன்னா ஆறாறு தளபதியா குதிரில் வந்துங்கிறான்.
அவர் எங்க? ஆ நீ
நான் நந்து ஓடின்ட்டேன். என்ன என்ன பார்க்குறா
என்னடா நான் பைத்தியக்காரியா இல்ல லூசா?
மோ? உண்மையிலே சொல்கிறேன், குதிரையில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
குதிரைல வர ஒன்றும் ஆளை காணோம், நீ நடந்து வர வந்துட்டியா?
அப்படி கிடையாது, அந்த குதிரைக்கு ஏசி நோய் மெதுவாக நான் வந்துங்குது, நான் குடுக்குன்னு ஓடியான்ட்டேன் நான்.
ஏன் பேக்
ஆ ஆ உக்காரு.
நல்லா இருந்துச்சம்மா அந்த குதிரை நேத்து கூட.
ஆ ஆ சார் கூட நல்லா இருக்குது, வண்டியில் ஏற்றி போட்டுக்கலாம்.
சரி சரி சரி.
ஆ
ஐயோ கடவுளே, கையும் ஓல காலும் ஓல.
வேற என்ன ஓடுது?
இங்க அது இல்லடா, எல்லா பொறுப்பையும் என் மேல இது பண்ணிட்டாங்கன்னா நான் என்ன கவனிக்கிறது?
ஆ ஓ, நீ அது சந்தோஷமா இருக்கிறியா?
பின்ன வேற
ஐயோ, அவனை கேட்டான் அவன் என்ன சொல்கிறான், நான் தான் அந்த நாட்டுக்கு மன்னன், அவன் கிடக்குறான், அவன் என்ன வேலை செஞ்சிட்டாவோ, அவன் என்ன செஞ்சு கீழ்ச்சிட்டா, அஞ்சா பச்சா குத்து தெத்துரா கம்னாட்டி அப்படின்றாரு என்கிட்ட.
என்னையவா?
ஆமாம், ஒன்று தான் சொன்னார் அவரு. அது ஆ அப்படியும் கேட்டேன் நான்.
அஞ்சே பத்து. ம்
கேட்டது இன்னொன்று சொல்கிறாரு, இப்படியே தங்கிட்டா என்ன பண்ண போறேன்னு. ஆ நான் காலையில் விட்டு நான் கையால் வேலை செய்ய சொல்ல அவளை
அட அட, எப்படிலாம் குடும்பத்தை கழிக்க
சத்தியமாக சொன்னாருமா. ஒன்றா கேட்டுப்பாரு, நாயாலும் கேட்டுப்பாரு. சொன்னானா இல்லை?
ஏக்கா செல்வியாக்கா சொன்னானா அவன்?
ஆ பாத்துமா,
மாமா உண்மையாவா மாமா?
ஆ பாத்தியா
என்னடா இது? அவரு அந்த
சொன்னாமா, சொன்னான்.
அவன் வரத்தேவையில்ல, அப்படியே போக சொல்ல அவனே.
அவன் போக மாட்டான், அவனுக்கு சொந்தமான இடம் இது.
ஏ
ஆ அதே தான் அதே தான் சொந்த இடம் இது.
ஓ அக்கால கட்டி குத்துக்கிறான் அது. ஆ
அதனால் அவன் வருவான். நான் ஒன்று கேட்குறேன், உனக்கு இந்த நாடு முக்கியமா அவன் முக்கியமா?
என்ன கேட்குற? என்னடா இப்படி கேட்கறதுக்கு முன்னாடி எங்கன்னா கேட்டுக்கிறியா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ ஒன்றா தான் கேட்குறேன். நான் நான் கேட்பேனா? நான் உன் பக்கமா? ஆ நான் தானே.
ஆஹா, எனக்கு நாடு தான் வேணும், அவன் தேவையில்லை.
அப்போ அவனை போட்டல்லு.
ஏ
என்னம்மா ஏற்கனவே ஒன்று போட்டுட்டா, இது ஒரு பெரிய விஷயமா? போட்டல்லு அவ்வளோதானே, கேஸ் தானே, வாய்தாலே பார்த்துக்கலாம் நம்ம விடு.
இல்லடா, அதுவே இப்போ கேஸ்ல போயிங்குது. ம் இப்போ இந்த இவனை நான் போட்டு தள்ளுறேன், ஆனா என் பேர் அடிப்படக்கூடாது.
ஆ உன் பேர் கல்லு கல்லு வரக்கூடாது பார்த்துக்கணுமா?
ஆமா, ஏ அடிப்படக்கூடாது போறம்போக்க, என் பேர் வரக்கூடாது.
ஆ ஓ, உன் பேர் வரக்கூடாது.
ஆ
ஆ அப்போ நம்ம அதில் கேஸில் மாட்டக்கூடாது.
ஏ என்ன பிளான் பண்ணண்டா?
அதுக்கு என்ன பண்ணலாம்? பிளான்லாம் நம்ம போட முடியாதுமா, ஐடியா ஒன்றா யோசிக்க முடியும்.
ஆ ஐடியா என்ன, பிளான் என்ன?
பிளான்னா வீடு கட்டுறது.
பிளான்
அது பிளான்.
எல்லாமே ஐடியான்றதும் பிளான்ன்றதும் எல்லாமே அதான்.
அப்படியா?
ஆ
நான் சொல்றது இங்கிலீஷ் பிளான், இது ஐடியா தமிழ்.
ஓகே.
ஓகேவா?
ஆ இங்கிலீஷ்.
இது இங்கிலீஷ். சரி, இப்போ கத்தியில் குத்தனா தெரிஞ்சிடும், விஷத்தை வச்சா தெரிஞ்சிடும், தூக்குல போட்டால் தெரிஞ்சிடும்.
ஆமா.
நம்ம தான் கொலை பண்ண தெரியக்கூடாது. என்ன பண்ணலாம்? ஆ வந்துச்சு.
என்ன போய் வரதானே?
அது வரலம்மா, ஐடியா வந்துச்சு.
வாடுங்க எனக்கு பர எத்தும் போற.
அது இல்லைம்மா, ஐடியா வந்துச்சுமா.
என்ன
அது ஏன் தண்ணி ஏற்றுமா? ரோட்டில் தான் தண்ணிக்குது.
என்ன ஐடியா?
இல்லை, இப்போ மியூசிக் கேட்டியா?
ஆ ஆ
பாம்பு வருது இல்லை, பாம்பு. அந்த பாம்பு பிடிச்சினா அவன் முடியில வச்சுட்டா ஒரே கொத்து.
ஏன் அவன் முடியல எப்படி வைப்பேன்?
ஐயோ, அவன் முடியல இல்லை, மணி முடியல வச்சுட்டா அவன் சூட்டிக்குவான், ஒரே கொத்து கொத்திடுவான், அவன் செத்துருவான். நம்ம பேர் அது பேர்.
அப்ப கூட பாம்பு வேணுமே.
பாம்பு பிடிக்கும் நிறைய பேர் எனக்கு தெரியும். நான் பிடிச்சின்னு வரேன், ஏந்திரி நீ.
ஏ பிடிக்கிறத பிடிக்கிற நல்லா கரு அவன் பிடிக்கணும்.
ஆ அவ்வளோதான், போ போ, நான் பார்த்துருப்போம் போமா.
பைத்தியக்காரே, என்ன ஆணவ வடி உனக்கு? உண்டக வீட்டில் ரெண்டகம் செய்கிறாயே, தட்டி சிரிக்கும் அவளே. பாம்புக்கு பல்லில் விஷ, தேளுக்கு கொழுக்கல் விஷ, ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை அறியாமல் தெரியாமல் புரியாமல் என்னையே கொல்ல துணிந்து விட்டாயா? ஏய், அந்த சாருமதி ஆட்டமா முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டமா? பொறுத்திருந்து பாருங்க.
ஏ பாம்பு
நீ அப்பா சரிதான். ஏம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு போச்சுன்னு தெரியுமா?
எங்க பிடிச்சே?
இதுவா?
ஹிந்திக்கார பாம்பா?
இல்லை, தமிழ் பாம்பு தான்.
ஆ எங்க சாமி?
அப்பா எங்கே பிடிச்சின்னு தெரியுமா? செய்யார் மீனாட்சி சோறில்.
வை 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 வை.
ஓடு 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 ஓடு, வந்துட்டு போறான், ஓடு ஓடு.
கருணாகவே, இந்த ராஜநாகத்தை கொத்த வந்திருக்கிறாயா? மடிமுடியில் அமர்ந்திருக்கிறாயோ? <laughs> இந்த ராஜநாகமா இந்த கருணாகமா? உன்னை என்ன செய்கிறேன் என்று பார். <laughs> ராஜநாகத்தை கொத்த வந்தால் உன் உடவை விட்டு உயிர் பிரிந்து விட்டது. தட்டி சிரிக்கு சாருவது வருகிறேனடி, பொறுத்திருந்து பாருங்கள்.
லா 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 லா.
ஆ இல்லை, பாம்பு வச்ச சத்தமே இல்லை, தம்முனுக்குது.
ஏய் என்னடா திட்டின்னு ஏக்குறோம் என்ன எப்ப பார்த்தாலும். ஆ அது தூங்காதுடா.
ஒருவேளை தூங்கி வச்சாதா?
ஏன்னா
மோ சவுண்டே இல்லைம்மா, தூங்கிட்டு இருக்குது மாதியா.
ஆ
ஆ அது எழுப்பணும், என்ன பண்ணுறது தெரியலையா?
ஏ நான் எழுப்பி விட்டா பாம்புல நல்லா.
யா நீ போனா ஒரே கொத்து கொத்தி போடுவோம் தம்முன்னு.
ஆ
அதெல்லாம் எழுப்பித்துக்குன்னா ஆ இப்படி எழுப்பிடுவான்.
என்ன ஏடி
இப்போ எழுப்பிடுற மாதிரி நகர்படி மேல இருக்கும்.
வெறி கொண்டு திரிறாண்டி இவன். செத்து போட நீ இப்படி கத்தன. ஐயே நான் கேட்கற ஒண்ணே ஒண்ணு, அது என்ன உங்க மேல பிடி டான்ஸ் ஆடுறி, அது வரக்கூட மாட்டேங்குது எனக்கு.
செத்துருமா?
உள்ள கூட கூட ஆடி பார்த்தேன் நானு. அப்படி ஆடு ஆடு பாபே.
வா கிட்ட வா, சைக்கிள் கற்றுக் கொடுக்குற மாதிரி கை நீட்டி விடு.
ஆ ஆ
கை நல்லா ஸ்டெடியாக ஸ்டம்பா இப்படி நீட்டி அப்படிதான் நிற்க முடியும்.
ஏ சி நவுன் நில்றா சனினே.
சைக்கிள் அப்படிதான் கற்றுத்தா.
ஆ ம்
நல்லா டைட்டாக பிடி, டைட்டாக அப்படி வை. ஆ நல்லா நல்லா
ஆ ஏ வருதுடா வருதுடா. ஏ சூப்பர்.
வருதா வருதா?
ஏ நல்லா இருக்குதுடா. ஆ ஏ சீ போறம்போக்கு அப்படி பாடினா செத்துரும்.
லேசாக நாத்தம் கூட வருது. சாரி மோ, அப்போ எப்படி அப்போ எப்படி பாரு, புரியல.
பாடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. டேடி
ஆ
ஆ கோவிந்தசாமி கொஞ்சம் புடியா பாடு.
ஆ புரியாதானா?
ஆ
ஓ
என்ன
டேய் அந்த புடி
பொறம்போக்கு
வேற அந்த புரியுதா?
வேகத்தை குறைச்சி பாடு.
அப்படியே புடின்னு. நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பி? ஆடு பாம்பி விளையாடு பாம்பி, ஆடு பாம்பி விளையாடு பாம்பி.
நல்லா பாடுறேன்டி.
உனக்கும் தூக்கம் வந்து உனக்கும் வந்துடுதா?
ஐயோ ஐயோ தூக்கம் வந்து பா.
பின்ன இது மாதிரி பண்ணா எப்படி? ஒரு மாத்திரை.
அவ ஐயோ இவன் நான் பார்த்து போட்டு விட்டுறான். ஏமா தேவடியா ஏந்திரி.
ஏ ஏ சூப்பரா. ஏ ஏ ஏ பாடு.
அடி போடி ஏந்திரிக்கே. நான் வேற பாம்பு ஏப்பிலான்னு பார்த்தா நம்ம எல்லாம் தூக்கி விடும் போல இருக்குது.
ஏ நல்லா பாருடா.
ஆ பைசா நல்லா இருக்குது. ஆ ஆடு பாம்பு ஆடு பாம்பு. ஐயோ அவன் தான் அவன் தான் ஓடு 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 ஓடு.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
டே அவஞ்சல் பாட்டு மேடை மேல நின்னுங்கிறோம்.
என்னடா மணிபுரி நாட்டு அரண்மனையில் இருக்கிறோம் என்று ஓப்பனா சொல்றியடா.
நம்ம கேணி காட்டில் இருக்கிறோம் விடு.
கைனிகடா என்னடா நமது அரண்மனை கைனிகாட்டில் இருக்குது?
ஆமா அட விடுங்க, பேரை மாற்றி மாற்றி விடுங்க.
சரி சரி சரி. சாருமதி,
ஆ
மாமா
இந்த நாளுக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன் சாரு.
பாருங்க, இதுதான் உலகம்.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க, நான் உங்களுக்காக கா
அப்ப நீ ஆஹா நீ நாளுக்காக காத்து கொண்டிருக்கிறாய்.
பார்த்தாயா
அவள்
நான் என் புருஷனுக்காக காத்து கொண்டிருக்கிறேன்.
பார்த்தாயா என் குலதெய்வம் எப்படி வர்ணிக்கிறது என்று.
அவசரம் பண்ற.
திட்டினானே நான் என்ன
சாருமதி, இந்த சந்தோஷமான திருமுகத்தை பார்க்கத்தான்
நல்லா பாத்துங்கம்மா.
நல்லா புரியுது அந்த பையனுக்கு.
இவ்வளவு நாட்களாக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அவ பாம்பு வைக்கிறா, இவன் ஆப்பு வைக்கிறான். ஆனா ரெண்டு பேரும் மாதிரி எதிர்ப்பாங்க சொல்ல. இப்படித்தான் உலகம் நடக்குது.
சாருமதி, உன்னை மறக்க முடியுமா?
நம்ம பின்னாடியே இருக்கிறாங்க, நமக்கு ஆப்பு வைக்கிறவங்க.
உன்னை மறந்துத்தான் இருக்க முடியுமா? முதல் முதலில் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமே
ஆமாங்க, வாட்டுக்கு வழி தேடுறான பாத்தியா?
ஆமா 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 கட்சியில் அவன் தான் அவுத்து வைப்பான்.
சாரு, உன் சிரிப்பு அழகுதான் என் இதயத்தை கொள்கிறது சாரு.
பவுடர் எடுத்துன்னு வரட்டுமா?
அவ்வளோதான்.
வாட சாருமதி, எனக்கா நான் அப்பேற்பட்டவனா?
உங்களுக்கு பவுடர் எடுத்துன்னு வந்து பூசி விட்டா? ஆ ஆ இல்லை இல்லை மாமா இல்லை.
சாரு,
அதிசய நிலா அது அது இதா அதிசயம் தானே.
சாருமதி, இந்த மணிபுரி நாட்டை அடைய வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டி
ம் பாடு.
ஆனா கிழவனை போட்டு தட்டேன்.
எனக்கு எப்பொழுதும் உரைத்து விட்டார்.
சொன்னானா டாவர் நல்ல பையன்.
ரெண்டு பேரும் பாம்பு வைக்கிறான்,
நம்பிக்கை இருக்கிறது.
ஆமாங்க.
வீரம் இருக்க வரை இளைஞர் உதிர்வதில்லை.
ஆ
என் சாருமதி இருக்கு வரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
பூந்தேனில் கலந்து பொன்பண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன? எந்த ராஜா உனக்காக காத்திருப்பேன், உயிரோடு கலந்திருப்பேன்.
ஹலோ,
ஏறாத மேடு தனில் ஏறி நடப்பார், நல்ல நேரம் வரும்.
ஆம்பளை மாதிரி
எப்போதும் உன்னை கண்டு காத்திருப்பார் இந்த பாவை அவள். இதில் நீ கொண்ட புகழும் நான் கொண்ட பெருமை என்னாலும் உன்னை கண்டு மயங்கிவிடும்.
எது?
அது உனக்கும் இல்லை எனக்கும் இன்றும் நாளெல்லாம் தொடங்கிவிடும்.
கொஞ்சம் எனக்கும் தாடி குத்துறா புழுக்குது தடுக்கிறா.
சாருமதி, ஏய் ஏய்,
சொன்ன அவன் வேறு சேவிங் பண்ணாத வந்துட்டுக்கிறான். குத்துதாடா தடுக்கிறது. அது அது சேவிங் பண்ணாண்டா.
அவ சொல்லத்தண்டாது ஒடுவாய்
எங்கே பார்த்தாலும் மூஞ்சி போட்டு தேய்ச்சி கிடக்குறேன்.
பரம்பரை தாடி.
அட போடா பாட.
சாருமதி, அப்படியா?
எங்கள் சின்ன பையன் கூட அப்படித்தான். சின்ன குழந்தையில நேராக ஒரு டர டர டரன்னு தேய்ச்சி கிடப்பான்.
ஆ, உன்ன என்ன
ஆ அதே மின்னி போட்டு தேய்ச்சி கிடக்குறேன்.
ஏய் இல்லடா, எனக்கு எப்பவுமே அந்த தாடிங்கெல்லாம் குத்துனா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா,
எங்கிட்ட கொடுக்குதே?
இல்லையே, எல்லாத்துக்கும் ஆசைப்படாத தம்பி.
ஏ நான்லாம் வெளியே காட்ட மாட்டேன்டா தாடிலாம் உன்ன மாரி.
ஏய்
நான் ஒரு ரீல்ஸே நாற்பத்தி எட்டு முறை பண்ணிக்கிறேன்.
யாரு?
ஒரு ரீல்ஸ் என்ன ரீல்ஸ்ன்னு கேள, தாடி இருக்கிறவன் பிடிக்குமா தாடி இல்லாதவன் பிடிக்குமான்னு கேட்பாங்க.
நாற்பத்தெட்டு. என்ன ரீல்ஸ்? ஆ
எனக்கு தாடி இருக்கிறவன் தான் பிடிக்கும்னு சொல்லுவேன்.
பார்த்தாயா?
பண்ணுறதுக்கு ஆ
செமையா இருக்கும்.
சாரு சாருமதி, எனக்கு இன்று சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ ஆமாங்க.
மணிவரி நாட்டில் அனைவரையும் வேரோடு அழித்து விட்டோம்.
நேரம் நெருங்கி போச்சு. ஆமா ஆமா, நான் நேரம் நெருங்கிச்சிங்க.
எனக்கு எனக்கு மணிமுடி சுட்ட வேண்டாம். மணிமுடி.
நான் நெருங்கிச்சு. உனக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம்.
ஆ,
ரெண்டு நெடுக்கு ஏழு குருக்கு பச்சை தடுக்காரில் போட்டு மடக்கு ஒரு பெல்லா ஒன்று.
என்னடா எதற்கு நகர்வல வருவதற்கு?
ஆமா, உன்னை பல்லாக்கள் தூக்கி போக சொல்ல. ஆ, தண்ணி தாக எடுக்கல, அதுக்கு தான் பெல்லா.
சபா பல்லாவை எதற்கு?
என்னத்துக்குன்னு கேளு, மோர் காலி கொடுப்போம் போ.
பானங்கள்
ஆமாம், கூலிங்கோடு போகணும் நீ.
நண்பன் தான் நீதான்டா.
ஆமாம், வெடி வேற விட சொல்லிட்டேன்.
நல்ல போயிடா பட்டு கொண்டுடா.
ஆமாம் ஆமாம், வெடி வேற விட சொல்லிட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், மேலே கச்சேரி வேறு அமுத்துட்டேன்.
வெடி பான வேடிக்கைகள் அது தேவைதானே. தார தாரத்தப்பட்டை அப்படியா?
மேலே கச்சேரிலாம் தானாக இருக்கும். ஆமாங்க, இந்த பிபி இந்த மோளெல்லாம் வச்சுன்னு ஒரு ஊருக்கு தான் கேட்கும்.
ஏய், இதெல்லாம் உனக்கு எப்படிடா தோணும்?
உனக்கு பெரிய மேலமே வச்சேன், பத்து ஊருக்கு கேட்கும். ஏமா அடிப்பா முஞ்ச முஞ்ச நாயை கண்டேன். ஆனா முஞ்ச முஞ்ச நாயை கண்டேன். அதுக்கு முன்னா நாக்கு தொங்க கண்டேன். அதுக்கு முன்னா நாக்கு தொங்க கண்டேன். பின்னால வாழ கண்டேன். நாய்க்கு பின்னால வாழ கண்டேன். நாலு காலால் ஓட கண்டேன்.
பாடலாம் இல்லைங்க உங்களுக்கு.
அது நாலு காலால் ஓட கண்டேன்.
என்னடா என்ன மேல என்ன விட்டுக்கிற?
வெடி வெடி விட்டுங்கிறேன்.
ஆ
ஆமா, அந்த வெடியில புல்லா மெந்து போட்டு அப்படி போவோம், சிரிக்குன்னு போவோம்.
எப்படி?
விட்டுன்னு வச்சுக்கோ, வெடிக்கும்.
ஆ
அதே மெந்து கம்மியா போட்டு அப்படி போவான். ஐயோ, நல்ல வேலை வெடி ஏற்றாலும் அவ ஏறுறா மேல.
பயமாக்குதுங்க அவனை பார்த்தாவே.
ஆ சரி சரி, பரவாயில்ல, நேரம் நெருங்கிச்சே, முடிச்சு விட்டோம்.
படுவாய் பை. சரி, மணிமணி சுட்டுக் கொள்ள வேண்டாம்.
பா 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 பா
சாருமதி, உன்னுடைய பொன்னான கரத்தினால் எனக்கு
அங்கிள்,
இவன் கதை கேளி.
மணிமணி சுட்டு.
ஐயோ என் கை என் கையில எடுக்காத.
உன் க ஐயோ அம்மா அம்மா ஓ மூணு மூணு
ஏய், அதற்குத்தான் இவ்வளவு நாட்களாக காத்துக் கொண்டிருந்தேன். வா சாருமதி,
நான் மூணு நாளாவே குளிக்கலாமே இருக்கேன்.
ஐயோ மாட்டு பாரு ஐயா இங்க பாரு, அஞ்சு நாள் அஞ்சு நாள்
அசுத்தமாக நீராடிட்டு வா.
அது இல்ல அது இல்ல, நான் டேட்டா பர்த்னிக்கு
மூணு நாள் மூணு நாள். ஐயோ அது பொந்த நாள் மூணு மூணு நாள்.
அது அது இதுங்க.
ஐயா அம்மா தலை கூத்திக்கிறாங்க போ.
ஆமா
அவன் தான் நான் எதிர் வந்தா கூட போகக்கூடாது.
ஆமாங்க,
மலை போல இருந்தேன், பனி போல் ஆக்கி விட்டாயே.
ம்
அதே மாதிரி தான் இப்போ கூட எனக்கு
என்னடி இப்படி ஒரு வார்த்தை உன் வாயினால் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை.
அப்படி எங்கீதா
என்னடா இப்படி ஒரு திருத்தார்?
என் கிட்ட என் உருவம்
வேணாம்.
ஏய்
இல்லை, பனி பாலுக்கு தான்.
ஏன் சூடா இருக்கிறியா? ஏன் நீ சூடா இருக்கியா?
ஆமாம், நூறு பவரில் இருக்குது.
போறம்போ
சாருமதி, உன்னுடைய கரத்தினால் மணிமணி சுட்டுக் கொள்ள வேண்டும் பெரும் ஆசைப்பட்டேன்.
எப்பா எப்படியோ ஒன்று எங்கள் அம்மாவை காப்பாற்றிட்டேன் நான்.
இப்பதான் கடைக்கு வேணாம் அம்மா,
மண்ணேடாக்கி விட்டாய். சரி, ஓகே, உனக்கு சம்மதம் இல்லை. இந்த ஆளவந்தானுக்கு மணிமுடி சுட்டுக்
அவனே சூட்டிக்கு போறான், போய் சேர போறான்.
இந்த மாதிரி நேரத்துல எடுக்கலாமா?
கொள்ள வேண்டும்.
தப்பு.
அப்படி என்றால் நம்மளுடைய கவலைகளையும் சூழ்நிலைகளையும் அறிந்து புரிந்து தெரிந்து என்னுடன் மறக்க மனமிருந்தால் மறந்திருக்கலாம்.
யாரு இது? ஆ
இருப்பது ஒரு மனம்.
ஆ ஐயோ, நாங்க வந்து வந்து
என் நண்பனை எப்படி விட்டு பிரிய முடியும்? ஆகையால் நண்பன் கரத்தில் வா வா.
ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம், இது வேணாம், சொல்றது கேளுங்க.
ஏன் தயக்கம்?
ஆ, நான் உன் நல்லது தான் சொல்றேன். முந்தா நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
சரி,
என்ன தான் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. தாலி எடுத்து கொடுத்தேன். மாப்பிள்ளை அப்பயே செத்துட்டாங்க. என் கைராசி அப்படி.
அப்படியேப்பட்ட ராசியா,
ஆமாங்க, ஒரு நாள் கல்ல அடிக்கலாம்னு சொல்லிட்டு நாய் அடிக்கலாம்னு கல் எடுத்துங்க. அந்த நாய் சேர்த்துச்சு. அப்படியே நான் அடிக்கவே இல்லைங்க.
அப்படியேப்பட்ட ராசியானவனா?
அவ்வளோ ராசியா இருந்துங்க. ஒன்னா முடி சுட்டா எனக்கு வந்து.
ஆனா ஏன் இரு, என்னுடன் இருக்கும்போது அப்படியெல்லாம் தெரியவில்லையே.
ஆ, நான் எந்த வேலையும் உனக்கு செய்யல முன்னாடியா. ஆ, அது ஆ சிந்தா அவதான் பார்க்குறான்.
சரி, சிந்தித்து செயல்படுகிறேன்.
ஆ, தும்பியாச்சா போச்சு. சரி பரவாயில்லைங்க, நேரம் நெருங்கிச்சு.
என்னடா இது? சரி, நான் ஏன் உண்மை இந்த நாட்டுக்காக பல திட்டங்களை வகுத்தவன்,
நீ யாருமே நம்பாது. தன் கை தனக்கு உதவி. ஆ ஆ
கோபால்
செயல்படுத்தினீர்கள் நீங்கள் இருவரும்.
ஆ என்னப்பா
கோபால்.
அவர் தானே? என்ன தாங்க ஓட்டியாங்க?
உன் பேர் கோவிந்து.
பல திட்டங்களை வகுத்தோம், அனைத்திலும் நாம் வெற்றி அடைந்து விட்டோம்.
ஆமா. ஆ சரி சரி.
எனக்கு உறுதுணையாக இருந்தீர்கள்.
ஆ
உங்களுடைய பொன்னான கரத்தினால் சூட்ட வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டினேன்.
சரிங்க விடுங்க.
அனைத்து மணிமணி அடுத்தவனை நம்பக்கூடாது.
ஆ சரி.
மணிபுரி நாட்டு ஆள பிறந்த சிங்கம் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ நீங்களே தாங்களே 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 தாங்களே.
வாழ்க வாழ்க. ஐயோ.